மருமவன் என்னத்துக்குங்க நமக்கும் இந்த போட் ஹவுஸ் கீட் ஹவுஸ்லாம் புக்கு பண்ணி வச்சுக்கிறேன் என்ன? ஆமா, என்னமோ வாசியில புக் பண்ண மாதிரி சொல்றேன். எல்லாத்துலயும் தலைக்கு காசை வாங்கி விட்டால வைடா, அப்புறம் என்ன வாங்கி தான் புக் பண்ணிக்கிறோம். நம்ம ஜாலியா குதிச்சு என்ஜாய் பண்ண வேண்டியதான். வாங்க அபியத் அபியத் மலத்தா, நம்ம என்ஜாய் பண்ணுவோம். சின்னஞ்சிறுசுவளுக்கு சரிதான், நமக்கு என்னத்துக்குங்க. நானா சின்னதுல கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூனு கினிமூனுலாம் ஒன்றும் கூட்டு போகல. கல்யாணம் முடிஞ்ச அடுத்த மாதம் ரமலாவா உண்டாவிட்டேன். அதோட வீட்டில் உட்காந்தவ தான். இந்த தண்ணியில் மிதக்கிற மாதிரி இப்படி ரூமெல்லாம் வச்சு இருக்குதுன்னே எனக்கு தெரியாதும்மா இவ்வளோ நாளா. ஐயா ஹொய் ஜாலி வந்து குதிங்க மச்சி. அடே இது கூட அழகா தாண்டி இருக்குது, நல்லா ஜாலியாக வஞ்சி வஞ்சி இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளையில இந்த மாதிரி குதிச்சு இங்கே இங்கே. அதுக்கப்புறம் சி பேமனசி அபியத்மாலத்தா, நீங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு ஒத்தராசா கூட சேர்ந்து குதிக்கிறீங்களங்க. கட்டிலுக்கிட்டு உடஞ்சி போயிட்டுன்னா அதுக்கும் நம்ம தலையில எல்லாம் பில்ல தீட்டி விட்டுருவான். ஏங்க ஏறி கிடந்து குடிக்கிறிய? எல்லாரும் சித்தாக்கு போல சீப்பு போல ஈர மாத்திட்டான். ஆளாளுக்கு அண்டா மாதிரி இருந்துட்டு குதிச்சா கொண்டா கொண்டான்னு கட்டில உடஞ்சிடாதாங்க. ஐயோ லாஜிக்கலா பேசுறாவே, சரியா தாண்டி சொல்ற. உடஞ்சி கிடஞ்சி பேசினா அதுக்கும் பில்லை தீட்டி விட்டுருவான். இதுக்கே ஆயிரக்கணக்கில் வாங்கிட்டான். அல்லாண்டு உட்காருவோம். மாடியே குறுக்கு வேற லேசா புடிச்சிக்கிட்டு குதிச்ச குதியில வயசாகிட்டு போறதையே மறந்துட்டேன். இன்னும் நானும் பார்த்துட்டு லதா, உங்க வைதா மாமி சம்மந்தி விடு துட்டு மட்டும் வாங்கிட்டோம். எனக்கு தனி ரூம் தராம உங்களோட தீ போட்டு வச்சுக்கிறோம். இங்க உங்களோட இடம் காணாது, நான் எங்கட வந்து பட்டுக்கோ. ஆடி போடி போகாத மாட்டேன். அதை போய் நீ வைதா மாமிட்டே கேளு, அவட்ட துட்டு கொடுத்து அங்க கேளு. என்கிட்ட வந்து குதிச்சு என்ன ஆக போகுது? போறேன் போய் உங்க மருமவன்ட்ட முதல் கேள்வி கேட்கிறேன். அவன் தான் என்கிட்ட துட்டு வாங்கினான், அதனால அவன்கிட்ட தான் கேட்பேன். சீ சரியான போக்கத்தான் மாட்டேன். அவ ரெண்டு சின்ன சிறுசு, அதை போய் அடி டிஸ்டர்ப் பண்ணுவா. ம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நான் நினச்சி கூட பார்க்கலங்க நீங்கள் எனக்காக புக் பண்ணுவீங்க. அழகா இருக்குதுங்க. அப்படி தண்ணியில் மிதந்துக்கிட்டே இப்படி போகிறது ஜாலியாக இருக்குதுங்க.
பிடிச்சிக்கிதா? உனக்காகத்தான் மெயினாக அந்த போட் ஹவுஸே புக் பண்ணது.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. அப்படியே மூவாய் மூவாய் போகிறது, அப்படி கப்பலில் கடலில் போகிற மாதிரி இருக்குதுங்க. அழகா இருக்குதுங்க ஆடி ஆடி போகிறது.
தெரியுமோ உனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் நான் புக் பண்ணதே. உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆமாம், பின்ன பிடிக்காம இருக்குமா? என் ஃப்ரெண்டும் இப்படித்தான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா கல்யாணம் முடிஞ்ச புதுசில். நாங்களும் இந்த மாதிரி போட்டோ போட்டோஸ் போனோம் அப்படின்ட்டு ஸ்டேட்டஸில் போட்டுருந்தா சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் பார்த்தேன், அப்போவே நினச்சேன் நான்.
நாசமா போச்சு. இன்னும் என்னென்னத்தை போய் பார்த்துட்டு வந்தா கேட்டுட்டு வந்தான்னு தெரியலையே ஃப்ரெண்டுட்டேருந்து. அந்த ஃப்ரெண்டு நம்பரை பிளாக் பண்ணி விட்டேன், திருப்பி என்னான்னு பார்த்தான்னு தெரியலையே. கலர் கலரா ஸ்டேட்டஸை வச்சு விட்டுறாளோ, அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு வந்து இவ தையா தக்கா நம்மகிட்ட குதிச்சு மாப்பிள்ளை மாதிரி கழுத்தா இருக்கிறாளோ. போனா போயிட்டு போங்கடி, அதை எதுக்குடி ஸ்டேட்டஸ்ல வச்சு எங்க உசுர எடுக்கிறியோ?
தம்பி உள்ள வரலாமா?
டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இந்த சிவ பூஜையில கரடி புந்த மாதிரி. ரூம் சர்வீஸ்லாம் வேணாம் அக்கா, நீங்க அப்புறமா வந்து பெருக்கி தொடங்கிறது கக்கூஸ் கழுவுறதெல்லாம் பண்ணிக்கோங்க.
அங்க ரூம் சர்வீஸ் இல்லைங்க, இது ஜெய்தூர்ல தான் நம்ம கூட வந்தாலே அவதான்.
அதான் தெரியுதே, கழுத்தை அறுக்கிறதுக்குன்னே கூப்பிட்டு வந்துக்கிறீடி.
ஆ உங்களுக்கு தெரியல பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை அழகா சொல்லிட்டா. தம்பி ரூபா வாங்கினீலே, எனக்கு தனி ரூம் தரவே இல்லை.
இல்ல லதா, எல்லா ரூமுமே ஷேரிங் தான், கப்புள்ஸ்க்கான ரூம் மட்டும் தான் தனி ரூம்.
அப்படியா? எல்லா ரூம்லயும் கூவும் கூட்டமாகிது தம்பி. உங்க ரூம்ல மட்டும் தான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறியா? நான் பேசாம ராத்திரிக்கு இங்க படுத்துக்கட்டா?
சரி லதா, பேசாம ராத்திரி நீங்க அமலா கட்டி பிடிச்சிட்டு இங்கேயே படுத்துக்கோங்க, நான் வேணா வெளில போய் படுத்துக்கவா?
ஆ சரி தம்பி, நீ அங்க வெளியில அழகா சோஃபாலாம் போட்டு தான் வச்சுக்குது, அங்கக்குள்ள வேணா படுத்துக்கோங்க, இல்ல காத்தோட்டமாயிக்கும்.
ஆளையும் மண்டையும் பாரு, நமக்குன்னே கிளம்பி வாராங்க. நான் தான் ஹனிமூன் வந்துக்கிறேன், இதுங்களுக்கு என்ன கேடு? லாத்தா அது இல்ல,
நீ என்ன சொல்ல வாரியா எனக்கு புரியுது, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்க வீட்ல நான் தான் தனியே எங்க கிங் சைஸ் பெட்ல தனியா படுப்பேன். பரவாயில்ல, உங்க பொண்டாட்டி கிட்ட தானே, அதனால அவ ஒரு ஓரத்துல இப்ப நான் பாட்டு படுத்துக்கிருவேன் தம்பி, அதை அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்குருவோம்.
நீ என்ன தெரியும் என் பொண்டாட்டிட்ட அட்ஜஸ்ட் பண்ற, என்னாலேயே அவகிட்ட அட்ஜஸ்ட் பண்ண முடியல. லாத்தா அதை சொல்லல, உங்களுக்கு தனியா ஸ்பெஷல் ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தரோம், கக்கூசு கிட்ட அங்க போய் படு, அரேஞ்ச் பண்ணி தர சொல்றேன் லாத்தா, நீங்க அங்க படுங்க. ஏன்னா
அப்படியா தம்பி? அப்ப சரி, நான் அங்க போய் படுக்கிறேன். சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் என்னம்மா, நீங்க பேசுங்க பேசுங்க.
இவளுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்ததுக்கு அல்லான்னு வீட்லயே மூடி தூங்கிக்கலாம்.
நீங்க நீங்க அப்படி சொல்லவும் நான் கூட இந்த மனசு அப்படியே அழகா நைட் வியூலாம் பார்த்து ஸ்டார்ஸ்லாம் பார்த்துட்டு ஜாலியாக அங்கே போய் என்னை விட்டு படுக்க போறியோன்னு நினைச்சிட்டேன்.
ஆமா, நைட் வியூ பார்த்து ஸ்டார்ஸ் பார்க்கறதுக்கு எதுக்கு நான் போட் ஹவுஸ்க்கு உன்னையே கூட்டிக்கிட்டு வரணும்? இதுக்கு நான் பிளானட்டோரியத்துல போய் படுத்து அஞ்சு ரூபா டிக்கெட்டை வாங்கி அல்லான்னு பார்த்துட்டு வந்துருவேனே.
<laughs> போங்கங்க, எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணிட்டு இருப்பியோ.
என்ன காமெடியன் ஆக்குறதே நீங்க தாண்டி, உங்க குடும்பம் தாண்டி.
சுத்தமாக டவரே கிடைக்க மாட்டேங்குதுல்ல ஹுமாயி.
ஆமாங்க, நம்ம தண்ணியில இருக்கிற பத்திலாம் இங்க டவரே இல்லை.
ஆமாம், நம்ம ஊரில் மட்டும் டவராக கிடைக்குது, எங்கேயும் டவர் கிடைக்கிறது இல்லை, இங்கே மட்டும் கிடைக்கும்.
இங்க ஒருத்தன் நிக்கிறேன், கண்டுக்கறாவா பாரு. அலிமா,
ஆ என்ன சொல்லு.
குனிஞ்சு போனை நோண்டிட்டே நிக்கிறியே, நான் வந்து நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல?
ஆ அதான் நீயே சொல்லிட்டியே, தலையை குனிஞ்சு மொபைல் பார்த்துட்டு இருந்தா நீ வந்து நிற்கிறது எப்படி தெரியும்?
சரியான திமிரு பிடிச்சவ. ஆமா, உன் இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு என்ன சொல்லு?
அதான் ஏற்கனவே என் பாஸ்வேர்டை வாங்கி வச்சுக்கிறேன், உனக்கு தெரியாது பாரு.
அதை மாத்திட்டான்னு வருது, பழைய பாஸ்வேர்டு வைக்கலையா? என்ன பாஸ்வேர்டு புதுசா வச்சுக்கிறா சொல்லு.
எதுக்கு புது பாஸ்வேர்டை சொல்லணும்? ஏற்கனவே ஒரு பாஸ்வேர்டை வச்சு நீ தான் ஃபுல்லாக பார்த்துட்டு தானே தந்தா என் அக்கௌண்ட்டை. திருப்பி என்ன உன் பாஸ்வேர்டு கேட்டப்ப நீ எனக்கு தந்தியா? இல்லை இல்லை, அப்போ ஏன் பாஸ்வேர்டு மட்டும் கேட்குறா?
இல்ல, இப்ப தரப்போறியே இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி.
சரி ஓகே, நான் தரேன். இப்போ நீ உன்னோட பாஸ்வேர்டை தான், நான் என்னோட பாஸ்வேர்டு தரேன். முடிஞ்சுதா?
என் பாஸ்வேர்ட்லாம் அப்புறமா தரேன், ஃபர்ஸ்ட் உன் பாஸ்வேர்டு சொல்லு.
ஆ, நீ சொல்கிற அந்த அடுத்தாப்புல வந்ததே கிடையாது, நீ இதுவரைக்கும் தந்ததே கிடையாது. அதுக்குள்ளே கியாமத்து நாள் வந்து இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூறை எடுத்து ஊதியும் செஞ்சுருவோம். நீ தரவே மாட்டான் உன் பாஸ்வேர்டை, எந்த மட்டும் வாங்கிட்டு போவா.
உன்னை தரப்போறியே இல்லையா இப்போ?
ஏற்கனவே ஒருத்தர் பார்த்தால எத்தனை தடவை தான் நீ வாங்கி வாங்கி பார்த்துட்டே இருப்ப. அப்படி
நீ தந்துதான் ஆகணும், இல்லைன்னா உம்மாட்ட சொல்லி கொடுப்பேன்.
இப்படியே என்னை மிரட்டிகிட்டே இருக்கிறான். சரி நான் அனுப்புகிறேன் போ, வாட்ஸ்அப்பில் போய் பார்த்துக்கோ, நல்லா பாரு உட்காந்து.
ம், அந்த பயம் இருக்கணும். நீ அனுப்பாம இரு, அப்புறம் இருக்குது.
பத்தியா ஹுமேரா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுவான். என்னோடய பாஸ்வேர்டை ஏற்கனவே பல தடவை வாங்கி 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 என் அக்கௌண்ட் எல்லாத்தையும் நோண்டி நோண்டி பார்த்துட்டே இருப்பான். இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு எதுண்டு இல்லை, வாட்ஸ்அப் வெப்புன்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சு பார்த்துட்டே இருப்பான். ஆனால் அவனோடது ஒன்று கூட தர மாட்டான் பாஸ்வேர்டு. எந் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண மாட்டான். அப்புறம் நம்ம நம்ம மட்டும்தான் எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் போல்.
சரி விடுங்க அலிமலத்தா, ஏதோ ஒரு பொசசிவ்ல பாசத்துல கேட்குறோம்.
தான் சொல்லிட்டேனே, பொசசிவ் பாசம் பாயசம்லாம் இங்கே வரக்கூடாது, அப்புறம் வெட்டி ஆணம் காய்ச்சிருவேன். அது என்ன நியாயம்? அவனுக்கு நான் மட்டும் பொசசிவ், இதே நான் கேட்டால் மட்டும் தர மாட்டேங்கிறான். இது பொசசிவ்லாம் இல்லை மேடா, இது வந்து டாக்ஸிக்கு, பியூர் டாக்ஸிக் இவன்.
என்ன ரெண்டு பேரும் சின்சியரா கதை பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது? காஃபி குடிக்கிறீங்களா?
<laughs> சும்மா தான் வேடிட்டு இருந்தோம். காஃபியா?
ஆமா, ரெண்டு பேரும் குடிக்கிறீங்களா? அதான் எடுத்துட்டு வந்தேன். குடிக்கவே இல்லையே நீங்க ரெண்டு பேரும், அப்படியே வந்துட்டீங்க.
இல்லை, நான் காஃபி குடிக்க மாட்டேன், நான் பூஸ்ட்டு தான் குடிப்பேன்.
நான்லாம் காஃபி குடிக்கத்தான் செய்வேன்.
ஆ தெரியுமே, Boost is the secret of Halima's energy. உனக்கு பூஸ்ட் தான் எடுத்துட்டு வந்தேன்.
நிஜமாவா?
ஆமா ஆமா.
ஆ, எனக்கும் காஃபி குடிக்கும்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். பாரு, வீட்டுல தேலை போட்டுக்கு தேலைய குடிச்ச கப்பை எடுத்து கொண்டு வந்து சிங்கில போட மாட்டான், அடுப்பங்கரைக்கே வர மாட்டான், எட்டி கூட பார்க்க மாட்டான். இங்கே பாரு, அவளுக்கு தேலைய காப்பிய எனத்தையும் உன்னை ஊத்திக்கிட்டு வந்து நிக்கிறத பாரு, சர்வர் மாதிரி. அதுதான் லவ், பியார், பிரேமா, காதல், இஸ்கு. சி காக்கானாட்டி அந்திசா வாங்க இது இப்ப எட்டி பார்க்கறதே அந்திசா இல்லை, இதுல பியா பிரேமா இஸ்கு பஸ்கு ரஸ்குண்டு அவங்க ரஸ்குலாம் கொண்டாந்திக்கிறான். வாங்க பேயா மனசி. ஏன் மச்சி ஒரு கிரிக்கச்சி, இவளுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படியே கூர்மையா கவனிங்க, இந்த பையன் யார் கூட உட்காந்து மணிக்கணக்கா பேசுறான்ட்டு. அடியா என் கண்ணுக்கு பார்த்தா ரெண்டு பேருக்குமே தான் இவன் கொண்டு வந்து வச்சுக்கிற மாதிரி தெரியுது. யாருக்கு கொண்டு வந்து வச்சுப்பான் என்னான்னு விளங்க மாட்டேங்குதுடி.
உங்களோட ஃபேவரட் டெஸ்டினேஷன் என்னது?
என்னோடது மொரீஷியஸ்.
உனக்கு?
எனக்கு சுவிட்சர்லாந்து போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு ஆசையாக இருக்குது. பட் எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணம் ஆனப்புறம் ஒரு உம்ரா முடிச்சுட்டு தான் போகணும், அப்படி தான் ஆசையாகிக்குது.
அதுக்கு என்ன, உம்ரா தானே, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு.
நீங்க உம்ரா செஞ்சுக்கிறீங்களா ஏற்கனவே?
ஆ, ஒரு டைம் போயிட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா எல்லாரும் அங்கேருந்து நாங்கள் துபாயிலேருந்து ஒரு டைம் உம்ரா போயிட்டு வந்தோம்.
செம்மையாக இருந்திருக்கும்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஃபர்ஸ்ட் டைம் காபத்தில் பார்த்தப்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும்ல.
ஆ, லிட்ரலி அப்படியே கண்லேருந்து மாலை மாலையாக தண்ணியாக வருது. ஐ கிரைட் அ லாட். அன்னைக்கு அழுத மாதிரி நான் அழுததே இல்லை. அப்படியே நம்ம இவ்வளோ நாள் டிவியில் பார்த்துட்டு இருந்ததை நேரில் பார்க்குறப்ப அப்படி ஒரு ஃபீல் உண்டாகும்ல, அதை பார்த்தப்போ அப்படியே அழுகு அழுக. நான் மட்டும் இல்லை, எல்லாரும் எங்கள் ஃபேமிலியில் அழுதுட்டோம்.
இல்லை நல்லா இருந்துச்சோ? நீங்கள் சொல்கிறத கேட்குறப்பவே ஆசையாக இருக்குதுங்க.
அதுக்கே நான் இன்ஷால்லா போயிட்டா போச்சு, அப்படி கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்.
ஆ, எனக்கும் ஆசையா இருக்கு உம்ராலாம் போகணுன்ட்டு. எனக்கும் ரொம்ப நாளாக ட்ரீம் இருக்கு.
ஆ, போதான் போகிறோம். எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருந்தா, கல்யாணம் ஆனப்புறம் நூ நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு உம்ரா போயிட்டு வரணும், இல்லை ஹஜ் போயிட்டு வரணும் அப்படின்ட்டு.
அப்படியா? உங்க அம்மா சொன்னாலோ? இவன் அம்மாக்காரி அடுத்த கைக்கு உப்பு வைக்க மாட்டா. இவளே பீல அரிசி பொறைக்கி அவன் மயிரை கூட்டிட்டு போவா. இவ்வளோ உம்ராக்கு அழகா சொல்றான் பாரு, கதை கதையா அளந்து விட்டுக்கிட்டிக்கிறான்டி. இவன் அம்மாக்காரி அப்படியே கூட்டு போயிட்டாள் இவ்வளோ இல்லையா, இவன் கூட்டு போனாதான் உண்டு. மடி என்னென்னலாம் சொல்றானு பத்தியாடி. ஆமா, அந்த காலத்துல நம்ம மாப்பிள்ள மாதிரி அளக்காத அளப்பா. கல்யாணம் முடிச்ச அடுத்த மாசம் விசா போட்டு உன்னை கூட்டு போயிடுறேன் துபாய்க்குண்டோ. இன்னும் தான் கூட்டு போயிட்டு கிடக்குறோம். அவ தான் போயிட்டு போயிட்டு வாராலே தவிர கருப்பா சவப்பான்னு துபாய் இன்னும் கண்ணில் காட்டையில. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஆம்பளைகள்ட்ட உருட்டு மாறவே மாறாது. அதே உருட்டை உருட்டிட்டு கிடக்குறானு. என்ன இருங்க இருங்க, பேச்ச கவனிங்க காக்கநாட்டியே, அப்பதானே தெரியும் நம்மளும் என்ன பேசுறானோன்ட்டு.
என்ன இங்க கதை ஓடுது? பாஸ்வேர்டு அனுப்புறேன்னு சொன்னா இன்னும் தான் அனுப்பிட்டீங்களா? இதான் வந்துட்டான் இத்து போனவன்.
அடி எனக்கு ஒரு சந்தேகண்டி, தான் வந்திக்கிறானே அந்த பையன் மூசா, இவன் ஹீரோவா வில்லனாடி? என்ன யாருன்னு தெரியலையங்க. ஹீரோவா வில்லனா ஆன்டி ஹீரோவா என்ன பலாயோ. பாப்போம், கதை போற சுவாச சுவாரஸ்யத்துல தானே தெரியும் என்ன இளவு, யார் ஹீரோ யார் வில்லன்ட்டு. பாப்போம் பாப்போம். சிம்மா போங்கம்மா, அழகா பேசிக்கிட்டு இருந்தானும் இப்படி கெடுத்துட்டானே இந்த பையன் உள்ள வந்து. பா அடி சரி போதும். பெருங்கொடல்லேருந்து சிறுகுடல் வரைக்கும் திங்குது பசி. போய் சோத்தை தின்னுட்டு வந்து அடுத்து என்னென்ன கதையோ அதை பார்ப்போம். இப்போ அதான் நேரம் உட்காந்துக்கிட்டு அவன் வயதா போனான். அவன் அடிச்சு நவுத்திர போறான் ஃபுல்லத்தையும். கடைசியில் கறி மீனுண்டு என்னமோ மீன் பொளிச்சது பொரிச்சதுன்னுலாம் சொன்னான். அது கடைசியில் கண்ணில் காட்டாம ஆக்கிடக்கூடாதுடி, அதை போய் தின்னுவோம். அப்படியா? இந்த வாரேன், போவோம் போவோம். வைதா மாமி குடுத்த துட்டுக்கு இது தாங்க பிரயோஜனம். அழகா மீனை என்னமோ மாதிரியா வாழை இலையில போட்டு மசாலாலாம் தடவி வாழை இலைய பொரிச்சுலாங்க வச்சுக்கிறான். என்ன ருசிங்க, என்ன மீன் இது, என்ன டேஸ்டா இருக்குது. அடியே அதுக்கு பேர் தான் மீன் புளிச்சதுன்னு சொல்லுவோம். புளிச்சாக்குல ஆக்கி வைப்போம் போல, அதான் மீன் புளிச்சது. அப்புறம் ஏன் கேட்டான் அந்த பையன்ட்ட, இன்னொன்னு கொண்டு வா வாப்பான்ட்டு. ஐ இவ்வளவுதான் சொல்லிட்டான். சரி அதான் முன்ன வந்து நான் சாப்பிட உட்காந்துட்டேம்மா. எனக்கு இந்த சுகர் காரிமா பசிலாம் பொறுக்க முடியாது. அல்லா உங்க அவள் நம்ம சோத்தை தின்னு போட்டு அல்லான்னு கொஞ்ச நேரம் கட்டையை சாச்சாதான் அதுக்கப்புறம் ராகத்தை அடுத்தடுத்த நாளைக்கு வெளி வெளியில சுத்தி பார்க்க முடியும்.
சோத்துவளுக்கு பொளிச்சதுண்டே வாயில வரல, இதுல புளிச்ச மீனா தின்னத்துக்கு மட்டும் வாயை திறப்பா வைடா. பொல்லாத மட்டை மொதி பொண்ணாரு. அதான் பார்த்தேன் இந்த சைத்தா எங்க ஒளிஞ்சாண்டு. கரெக்டா அங்க விட்டா வாசத்தை மோப்பம் பிடிச்சிக்கிட்டு சோத்து டேபிள் பக்கம் தான் வந்து நிப்பா. நான் யோசிக்காம போயிட்டேன். முதல்லயே வந்து உட்காந்து முழுங்க ஆரம்பிச்சிட்டா இல்லடி. என்ன மிஞ்சுமோ தெரியல, எலும்பு தான் கிடக்கும் போலேக்குது. எங்க அபியாத் மாலாத்தா, நீங்களும் சோத்தை போட்டு அல்லான்னு தின்றுட்டு ஜாலி வைக்க வேண்டியதானே, அதை விட்டு போட்டு புலம்பிட்டு கிடக்குறியா? ஆமா திங்கிறோம். உன் சம்மந்திக்காரி வைதா எஞ்சி போயமே எலம்பி போட்டும் மாடி. அது வரைக்கும்லாம் நான் அங்கே உட்கார மாட்டேமா. அவ எந்த பக்கம் நம்ம உட்காந்தா நம்ம திங்கிறதையே பார்த்துக்கிட்டேப்பா. இந்த விலை என்ன விற்கிது தெரியுமா, அது என்ன விற்கிது தெரியுமா, அந்த விலைக்கு இந்த அரிசிக்கு நாங்க நாங்க ரூபா கொடுத்திக்கிறோம். அந்த என்னமோ அவ மொத்த துட்டே அவ தலையில எழுதி கட்டி கொடுத்த மாதிரி பேசுவா. நம்மகிட்டலாம் துட்டு வாங்கணும், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா துட்டு நாங்க தான் போட்டிக்கிறோம்னு நொட்டுவா வந்து. என்ன அளவுக்கு போய் எந்திரிச்சு போய் இறம்பி போய் தொலையட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். அடி என்ன வாங்க, அழகா அருமான மீனை பொரிச்சு வச்சுக்கிட்டு அல்லான்னு தின்னுட்டு வாங்க. ஒண்ணு மிஞ்சாது, கடைசியா ஒரு பிறகு மிஞ்சாது பார்த்துக்கோங்க. ஆமா, இவளோட போய் உட்காந்து திங்கிறதுக்கு பட்டினி கிடக்கலாம். அடி இவன் நான் ஒத்த ரோசா என்ன மாதிரி வலிப்பு வந்த மாதிரி ஓன்னு கோணி வச்சுட்டு உட்காந்துட்டு என்ன அளவுக்கு? அதை எங்க கேட்குற அவியாத்மாத்தா, திங்கிறப்ப மீன் முள்ளு கடவாயில போய் குத்திட்டுமா. சி, அதான் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் ஒரு வகப்பட்டது போலாதான் நிற்கிது. நம்மளை கொண்டு வந்து இங்கே மாட்டி விட்டு வச்சுக்கிட்டானு என்ன செய்ய? என்ஜாய் பண்ணுங்க அபிக்குட்டி, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இங்கே வந்துக்கிட்டு மூஞ்ச முக்கா முளத்துக்கு தூக்கி வச்சுக்கிட்டீங்களே என்ன அளவுக்கு? ஆமா, ரொம்ப தான் என்ஜாய் பண்ணி கிழிக்க வேண்டியதாகுது. ஒன்று சிசிடிவி கேமரா மாதிரி கண்காணிச்சுட்டு கிடக்க வேண்டியதாகுது, இல்லைன்னா இந்த முசீபத்தை விட்டு தள்ளியே உட்காந்துக்க வேண்டியதாகுது. ஒட்டும் பட்டும் படாமையுமா பெரிய கரைச்சலாத்தான் இருக்குதுமா. பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். Organic skin care and makeup items வித்துட்டிக்கிறோம். அது ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் தான் ஏற்கனவே ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாக கொடுத்துட்டிக்கிறோம். இப்போ கூட கொஞ்சம் பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ஆஃபர் போட்டு எல்லாத்துக்கும் ஃப்ரீ கிஃப்ட்டு, சாக்லேட்ஸு எல்லாம் வச்சு சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒன் இயர் ஆனிவர்சரினால. அதனால் லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. சீக்கிரம் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. நோம்புக்கா நீங்களும் பளிச்சுன்னு ரெடி ஆகுங்க. பேர்னா வரைக்கும் அழகாக ஜிகு ஜிகுன்னு முகத்தை பராமரிங்க, அப்போ தான் அழகாயிக்கும். யார் யார் இந்த மாதிரி போட்டு போட் ஹவுஸுக்கு ட்ரிப்பு வந்துக்கிறியா கேரளாக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கூப்பிட்டு போகாத ஆட்கள்லாம் இது வரைக்கும் மாப்பிள்ளைகிட்ட ஏங்கோ கூப்பிட்டு போகலன்னு கேட்டு நோம்பு கழிச்சு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. ஏன்னா வீடியோக்கு கொஞ்சம் லைக் போட்டு பாருங்க, கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கம்மா.